ஓம் மகிஜாயுத்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னு வாராகி பிரசோதயாத். இன்றைய பதில் meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருட புத்தாண்டில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்துல இதில் தொட்டால் பொன்னாகும். கண்டிப்பா முயற்சி நூறு சதவீத வெற்றியை கிடைக்கும். வெளியில சொல்ல முடியாத ஒரு யோகங்க. அந்த யோகத்தால ஒரு மூன்று விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது, நடக்க போகுது. அது என்னன்றதா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க நம்ம சேனல்ல. ஏற்கனவே uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எட்டு வயதுல இருந்து எண்பது வயது வரை உள்ளவர்களுக்கு உண்டான முழுமையான பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் வச்சுங்க. மொத்தம் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான nachathiram இந்த uthirattathi nachathira. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா வேலை விஷயத்துல, கடமை விஷயத்துல இவங்களை போல யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப பொறுப்பானவர்கள், ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய வேலையை சரியாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க அந்த வேலை விஷயத்துல. ஸோ கடமை, வேலை, பொறுப்பு இந்த மூணு சூப்பரா இருக்கும். அதுல மூன்றும் தீவிரமான முறையில நல்ல முறையில செயல்படக்கூடியவர்கள் நீங்க. அப்படி இருக்கிறதுனால தான் என்னவோ உங்களுடைய வாழ்க்கையில எல்லாரும் உங்களை பயன்படுத்திக்கிறாங்க, எல்லாரும் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது உங்களுக்கு பயன்படுற மாதிரி கிரகங்கள் இருக்குதா பார்த்துருவோம். முதல்ல தொட்டால் பொன்னாகும். இந்த ஒரு காரியத்துல கண்ணை மூடிட்டு இறங்கலாங்க. இதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்குது, வெற்றி இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. அப்படிப்பட்ட விஷயத்தில் எது அது அப்படின்னா உத்தர நட்சத்திரம். அதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது அழியா சொத்து, யாரும் அழிக்க முடியாத சொத்து அப்படின்னா எதுனா படிப்பு, கல்வி. ஆமாங்க, uthirattathi நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பில் yogam இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படிப்பை நம்பி நீங்க முதலீடு பண்ணலாமா? தைரியமா போடலாம். நீங்க ஏதாவது ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்க போறீங்களா, தைரியமா கத்துங்க, தாராளமா கத்துக்குங்க. அப்படி கற்றுக்கொள்ளக்கூடிய yogam இருக்குது. மேலும் நீங்க ஆசைப்பட்ட படிப்பு, நான் டாக்டர் ஆகணும், ஒரு நீட் தேர்வு எழுதுறேன், நான் வெளிநாடு போய் படிக்கணும், இல்ல இந்த படிப்பு படிக்கிறதா என்னுடைய லட்சியம், ஒரு ஆசைன்னு சொல்லுவீங்களா, அந்த ஒரு படிப்பை நீங்க படிப்பீங்க. மேலும் தொழிலுக்காக ஏதோ ஒரு கலையை நான் கத்துக்கிறேன், business ரிலேட்டடா நான் இதை கத்துக்க போறேன், கொஞ்ச நாளைக்கு நான் அதை கத்துக்க போறேன் அப்படின்றவங்க தைரியமா தாராளமா இறங்கலாம். அப்படி நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ படிப்பு மற்றும் கலை சம்பந்தப்பட்ட தைரியமாக நீங்கள் இறங்கலாம். மேலும் அந்த சினிமா வாய்ப்புக்கு நான் ட்ரை பண்ண போறேங்க, செய்தி ஊடகங்கள் மற்றும் விளம்பர சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் ட்ரை பண்ண போறேங்க, நான் சொந்தமா சுயமா ஒரு படம் எடுக்க போறேங்க இப்படின்ற ஒரு முயற்சியில இறங்குறீங்களா, தைரியமா நீங்க இறங்கலாம். அதுலலாம் உங்களுக்கு ஒரு லாபங்கள் உண்டு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இமேஜை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும்.
ஸோ நீங்க பிரபலம் அடையக்கூடிய ஒரு yogam இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய முகம் எல்லாருக்குமே பிரபலம் அடையக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும். ஸோ நம்பி களத்தில் இறங்கலாம். அதே போல நான் ஒரு அரசியல் பதவியில நிற்க போறேன், தைரியமா நிற்கலாம். ஸோ அதுல ஒரு வெற்றிகள் உண்டு. மக்கள் செல்வாக்க, உறவுகளிடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெயரை, நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகி விரிவடைய போகுது. ஸோ அப்படிப்பட்ட வருடத்தை நீங்க தாராளமாக பயன்படுத்தி. அடுத்தபடியா இரண்டாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய பதவி. ஆமாங்க, கண்டிப்பா அரசியல் சார்ந்த பதவிகளும் சரி, மிகப்பெரிய ஒரு விளையாட்டு போட்டியில ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயத்துல நீங்க ஜெயிச்சு அதனால ஒரு விருதுகள் பெயர் புகழ் பெறக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குது. மேலும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சொத்து சார்ந்த விஷயங்கள் தாராளமாக நீங்க தொடலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இல்லை நான் மிலிட்ரிக்கு ட்ரை பண்றேன், நான் போலீஸுக்கு ட்ரை ட்ரை பண்றேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா அது சக்சஸ் கொடுக்கும். இபி எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம். நீங்க அந்த படிப்பு படிச்சாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, இல்லை தொழில் இறங்கினாலும் சரி, நல்ல ஒரு யோகமான லாபத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ சிவில் கட்டுமான தொழில்துறைகள் மற்றும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தைரியமா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், முதலீடும் பண்ணலாம், வேலையும் பார்க்கலாம், தொழிலும் பண்ணலாங்க. அதுல ஒரு yogam இருக்குது. மேலும் இரண்டாவது திருமணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல uthirattathi நட்சத்திரக்காரங்க இரண்டாவது திருமணத்துக்கு நான் முயற்சி பண்றேன் அப்படின்றவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு துணை உங்களுடைய கண்ணீரை துடைப்பது போல் கண்டிப்பா கிடைக்க போறாங்க. சோ உங்களை பயன்படுத்திய உறவுகளுக்கு மத்தியில உங்களுக்காகவே வாழ வாழப்போகின்ற ஒரு புதிய உறவு உங்களுக்கு கிடைக்க போறது உறுதி. அப்படி மறுமண வாழ்க்கையில் தரமான ஒரு துணை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுல நீங்க தாராளமா நீங்க முயற்சி பண்ணலாம். அதுல எந்த மாற்று கருத்துல மிகப்பெரிய பதவிக்கு போட்டியிடலாம். அது எப்பேற்பட்ட பதவியா இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் போன்றதுக்கு நீங்க தாராளமா அப்ளிகேஷன் போட்டுக்கலாம், போட்டி போடலாம், கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது பணம். அதுவும் குறிப்பா மறைமுகமான வழிகள்ல பணம் வரும். அதனால தான் வெளியில சொல்ல முடியாத ஒரு யோகம்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி குறுக்கு வழியில மறைமுகமான வழிகள்ல சில பண ஆதாயங்கள், பண வரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தொழில் உங்களுக்கு அமையும். அது கிடைக்கும் சில குறிப்பிட்ட காலங்கள். இல்ல இது வெளியில சொன்னா நமக்கு மேல ரொம்ப ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பண வருவாய்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அல்லது போட்டி பொறாமைகள் கூட நிலவலாம். ஸோ அப்போ வேலை சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு கிடைக்க போகின்ற சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் லாபத்தை வெளியில் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதிலும் குறிப்பா உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களுடைய பதவி விலகல், அவங்க வேற பதவிக்கு மாறி போறாங்க, அந்த பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போலதான் உங்களுடைய தாய் தந்தையர் சேர்த்து வச்ச அல்லது பாட்டி தாத்தா சேர்த்து வச்ச பணம் அல்லது சொத்து விஷயங்கள் இப்போ உங்க கைக்கு வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதை சார்ந்த முயற்சியில் தைரியமா தாராளமா நீங்க இறங்கலாம்.
அதே போல விவாகரத்து அல்லது வாழ்க்கை துணை சார்ந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து அவங்க கிட்ட நான் இழந்த பொருள், நான் இழந்த விஷயங்கள் திரும்ப கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பொருட்கள், உங்களுடைய விஷயங்கள் திரும்ப கிடைக்கும். ஓகேங்களா? இழந்தது. அதே போல காணாம போன பொருள், திருடு போன பொருள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அந்த ரெண்டாயிரத்தி இருபது அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேலும் மிக முக்கியமா கொடுத்த பணம், யாருக்காவது ஒரு பணத்தை கொடுத்துருந்துருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது, கடனா கொடுத்துருப்பீங்க, ஏமாத்தி இருந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பணம் இரண்டு மடங்கு லாபமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் இந்த uthirattathi நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண ரீதியான வாய்ப்புகளை ரகசியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ குறுக்கு வழியில, மறைமுகமான வழியில சின்ன வியாபாரம், தொழில் ரீதியா பண வரவுகள் கிடைச்சாலும் அதையும் நீங்க வெளியே சொல்ல வேண்டாம். ஸோ அப்படி கட்டி காத்தால் அதில் பெரிதளவு ஒரு நன்மையும் லாபமும் உங்களுக்கு இருக்குது. அதை நீங்க அனுபவிக்க முடியும். ஸோ ரகசியங்களை எப்பொழுதுமே uthirattathi நட்சத்திரக்காரர்கள் காத்துக்கொள்வது, ரகசியமாவே நீங்க வச்சுக்கிறது நல்லது. ஸோ உங்களை மாதிரிதான் எல்லாரும் வெளிப்படையா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு வெளியில ரகசியத்தை, உங்களுடைய வருமானம், உங்களுடைய வாழ்க்கை விஷயம் வெளியில சொன்னீங்கன்னா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக எப்பொழுதுமே அமையும். அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நிச்சயம் பொருந்தும். ஸோ கண்டிப்பா இதுலையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுமே வெளியில சொல்லாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ ஆக மொத்தம் இந்த மூன்று விஷயத்தில் நீங்கள் தொட்டால், இறங்கினால் பொன்னாகும். அந்த ஒரு காரியம் நூறு சதவீத வெற்றியும் லாபத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், உங்க ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஆனா உங்க நட்சத்திராதிபதி அவர், உங்க நட்சத்திரத்தை தான் அவர் பயணிக்க போறாரு. அதுதான் சிறப்பான விஷயம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க உங்களுடைய சுதந்திர உரிமையோடு தீர்மானிக்கக்கூடிய அல்லது மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும். ஸோ சுயமாக எழுந்து நிற்க, சுயமான ஒரு வாழ்க்கையை வாழ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்களே உங்க வாழ்க்கையை செதுக்கிக்க முடியும். காரணம் இந்த ஜென்ம சனி. அதனால எப்பேற்பட்ட வேலை கிடைச்சாலும் சரி, பொறுப்பு கிடைச்சாலும் சரி, கௌரவம், ஈகோ அல்லது கொஞ்சம் சோம்பேறித்தனம் இதெல்லாம் தவிர்த்துருங்க. இந்த ஜென்ம சனியில அது உங்க நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய சனிவான் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை சரியா பயன்படுத்தினா உங்களுடைய தலைமுறையில் உங்களை மாதிரி யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு ரேஞ்சுக்கு ஒரு உச்சத்தை நீங்க தொடுவீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இது கூட நீங்க ஒரு தான தர்மங்கள் செய்யுங்க. ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. காது கேட்க முடியாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, கைகால் இல்லாதவங்க, இவங்களுக்கு உணவு தானம், உடை தானம் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது சனிக்கிழமை அன்னைக்கு செய்யறதும் அமாவாசை அன்னைக்கு செய்யறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. தவறாம அதை நீங்க பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.